வா ஜீவி, என்ன மாப்பிள்ளை கூட வரேன்னு சொல்லிட்டு ஆட்டோல வந்திருக்க?
இல்லையேம்மா, நான் அவங்க கூட தானே வந்தேன்.
ஓ அப்படியா? ஏதோ ஆட்டோ சவுண்டு கேட்டுச்சு, அதான் கேட்டேன்.
அதுவா, பக்கத்து வீட்டு குட்டி பொண்ணு நிஷா இருக்கால்ல, அவங்க அம்மா தான் ஆட்டோவில் எங்கேயோ போகிறாங்கம்மா.
ஓ, காலையிலேயே கிளம்பிட்டாளா?
என்னம்மா சொல்கிறீங்க?
உனக்கே தெரியும்ல, சின்ன வயசுலயே புருஷன் இறந்துட்டான். அவளுக்கு வேற என்ன வேலை? ஆட்டோ எடுத்துட்டு ஒவ்வொருத்தர் கூடயா சுத்த வேண்டியதான்.
என்னம்மா ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு ஒன்றும் தெரியாது. அக்கம் பக்கத்துல எல்லாம் சொல்றாங்களே, ராத்திரி 9 மணிக்கு ஆட்டோல வராளாம், 10 மணிக்கு ஆட்டோல வராளாம், காலையிலேயே எந்திரிச்சு ஆட்டோல போயிடுறாளாம்.
சரி, எனக்கு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், அங்களும் கொஞ்சம் துணைக்கு அனுப்புவீங்களா ஆன்ட்டி? நானும் உங்கள் பொண்ணு மாதிரி தானே அப்படின்னு சொன்னால் நீ என்னம்மா பண்ணுவ? அப்பாவை அனுப்புவியா?
நான் ஏன் அப்பாவை அனுப்பணும்? அவருக்கு வேற வேலையே இல்லையா?
சரி, அண்ணனை அனுப்புவியா?
நான் எதுக்கு அனுப்பணும்? அவன் எங்க போவான்?
சரி, ஒன்றும் வேண்டாம், நீ துணைக்கு போவியாம்மா?
ஓஹோ, இவ கூடயே நான் ராப்பகலா சுத்திக்கிட்டு இருந்தா என் வேலையெல்லாம் யார் பாப்பா?
அப்போ அந்த பொண்ணு என்னதாம்மா பண்ணும்? பாவம், புருஷன் வேற இல்லை. சரி, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. யாத்ராகமம் 22:22 என்ன சொல்லியிருக்கு தெரியுமா?
என்ன சொல்லியிருக்கு? நீங்க கொஞ்சம் துணைக்கு போங்கண்ணா.
விதவையையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக. அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும்போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்டு கோபமூண்டவராகி உங்களை பட்டயத்தினால் கொலை செய்வேன். உங்கள் மனைவிகள் விதவைகளும் உங்கள் பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளும் ஆவார்கள். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தியாமா? விதவைகளுக்கு ஒண்ணுன்னா ஆண்டவர் நிச்சயமா கேட்பாரு அவங்க முறையிடுதலை. அடுத்தவங்க கதையெல்லாம் உனக்கு எதுக்குமா? உன்னால முடிஞ்ச நாலு உதவியை பண்ணு, அப்படி இல்லையே அமைதியா இரு, அதுவே போதும். இனிமேலும் ஆண்டவரோட கோபத்துக்கு ஆளாகிறாதம்மா. நான் வரேன்.